உங்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய மாதமாக அமையுது. இந்த மாதம் உங்களுக்கு வாழ்வாதார உயர்வுகள் ஏற்படும். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான முக்கியத்துவம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது உயரப்போகுது. உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ, நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கீங்களோ அதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் எதுவோ, அதனுடைய சாரம் என்னவோ, அது அந்த நிறுவனம் சார்ந்ததோ அல்லது எல்லாருக்குமாக சார்ந்ததாகவோ அது முக்கியத்துவமானதாக மாறப்போகுது. அதனால் உங்கள் வேலை சிறக்க போகுது. எதனால் இப்படி ஆகுது, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் என்ன வேலை பார்க்க போகிறானோ அதுதான் ஜீவனஸ்தானம். அதை குறிக்கக்கூடியது தான் அந்த வேலை. அப்போது அந்த இடம் வலிமையாகும் போகுது மகர ராசிக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வேலையில் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் ஏற்பட போகுது.